ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹைச்சரோட ப்ரோ 3018 இந்த மாடலோட ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வண்டியோடைய கேபின் பார்த்தீங்கன்னா 2.1 metre cockpit design premium sleeper cabin வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் லுக்கில் உங்களுக்கு ஹைச்சருக்கான பெரிய பேட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க குரோம் ஃபினிஷிங்கில். ஹாலஜனுக்கான ஹெட்லாம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. எல்இடி கிடையாது. உங்களுக்கு இன்ஜின்குள்ளே நல்லா காற்று போகிறதுக்கான இட வசதி வந்து கொடுத்துருக்காங்க. யூடெக்குக்கான ஸ்டிக்கரிங்கு. மேலே பார்த்தீங்கன்னா 2 வைப்பர் பிளேடு கொடுத்துருக்காங்க. கிரிப்பிங்காக உங்களுக்கு சென்டரில் ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. கேபின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டில்டபுள் கேபினு, ஹைட்ராலிக் கேபின் கிடையாது. நம்ம மேனுவலாக தான் வந்து தூக்கணும் இறக்கணும். இந்த மாடலில் விசிபிலிட்டிக்காக உங்களுக்கு டாப்பில் வந்து மிரர் வந்து கொடுத்துருக்காங்க, பிளைண்ட் ஸ்பாட் மிரரு. வண்டியுடைய ஸ்பெசிஃபிகேஷன், வண்டிக்கான GVW பார்த்தீங்கன்னா 17.750 kg. வண்டியுடைய engine E494 4 valve CRS BS6 engine வந்து கொடுத்துருக்காங்க. வண்டிக்கான சிசி 3760 சிசி. வண்டிக்கான மேக்ஸிமம் பவர் 160 ஹார்ஸ் பவர். வண்டிக்கான டார்க்கு 500 நியூட்டன் மீட்டருக்கான டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த வண்டிக்கான பேலோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 டன்னுக்கான பேலோட கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. வண்டிக்கான சிலிண்டர் 4 சிலிண்டர். வண்டிக்கான ஸ்பீடு 80 கிலோமீட்டர் பர் ஹவரு. இந்த வண்டிக்கான இன்ஜின் ஆயிலோட கெப்பாசிட்டி உங்களுக்கு 14.5 லிட்டர் வரும். இன்ஜின் ஆயிலோட கிரேடு பார்த்தீங்கன்னா 10W30 அப்படிங்கிற கிரேடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கான மைலேஜ் 6லேருந்து 7 கிலோமீட்டர் பர் லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் எக்கோ ப்ளஸ்க்கான சுவிட்செல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்டான லோடில் போட்டு நீங்கள் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து கூட கிடைக்கும். Next gear box. Gear box பார்த்தீங்கன்னா ET60S7 அப்படிங்கிற கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 7 கியர் வந்து ஃபார்வேர்டு, ஒரு கியர் வந்து ரிவர்ஸு. கியர் வந்து உங்களுக்கு ரோப் டைப் வந்து கொடுத்துருக்காங்க, ராடு டைப் கிடையாது. இது வந்து ரோப்பு. கேபினுக்கு அடியில் உங்களுக்கு வந்து இந்த வெள்ளித்தாள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹீட்டு வந்து உங்களுக்கு அந்த டிரைவர் சீட்டுக்கு வந்து வராது. நெக்ஸ்ட்டு சஸ்பென்ஷன். ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேரபாலிக் லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை சப்போர்ட் பண்ணுறதுக்காக சாக் அப்சர் கொடுத்துருக்காங்க. Next rear suspension. Rear suspension பார்த்தீங்கன்னா semi elliptical laminated leaf spring வந்து கொடுத்துருக்காங்க. வித் ஹெல்ப்பர் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா cabin lock open and close பண்ணுறதுக்காக. அப்புறம் 12 வோல்ட்டுக்கான பேட்ரி 100 ஆம்ஸில். பேட்டரிக்கு பக்கத்தில் உங்களுக்கு டீசல் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்ப்ளூக்கான டேங்க்கு 27 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. அதுக்கப்புறம் டீசல் டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 190 லிட்டருக்கான டேங்க் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாடலுடைய டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் 295க்கு 90 R20க்கான டயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னிக்கான வீல் வந்து பேக் சைடில் இருக்குது. சேஸில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜாக்கி. இந்த வண்டிக்கான பாடி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபின் சேஸாகவும் எடுத்துக்கலாம், அப்படிலாம் fixed side deck, high side deck அப்படின்னு 3 டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. தொட்டி வந்து உங்களுக்கு 3 டைப்பில் கிடைக்கும் லென்த்து. ஒன்று பார்த்தீங்கன்னா 20 ஃபீட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 22 ஃபீட்டு, அதுக்கப்புறம் 24 ஃபீட்டு அப்படின்னு 3 டைப்பில் வந்து கிடைக்கிது.
இந்த மாடல்லே உங்களுக்கு வீல் பேஸ் வந்து ரெண்டு டைப்பில் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா 4490 mm, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 5490 mm அப்படின்னு ரெண்டு டைப்பில் வீல் பேஸ் வந்து கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு டர்னிங் சர்க்கிள் டயாமீட்ரு, இதுவும் வந்து ரெண்டு டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 17.8 மீட்ரு, அது வந்து 20 ஃபீட்டு பாடிக்கு. அதுக்கப்புறம் 21.6 மீட்ரு, இது வந்து 22 24 ஃபீட்டு பாடிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் எல்இடிக்கான டைல் லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்குது. இந்த வண்டிக்கான கிரேடபிலிட்டி 20%க்கான கிரேடபிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 241 mmக்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கான கிளச்சு பிளேட்டோட டயா பார்த்தீங்கன்னா 362 mm வந்து கொடுத்துருக்காங்க. பிளேட்டோட சைஸு பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு பிக்கப்பும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் லோடிங்க்கும் உங்களுக்கு நல்லா வந்து தாங்கும்.
நெக்ஸ்ட்டு இன்டீரியர் லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா வைப்பருக்கான டேங்க்கு, 4 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. இந்த வண்டிக்கான சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா டிரைவர் ப்ளஸ்ஸு 2 பேசஞ்சர் வந்து உட்கார்ற மாதிரி சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக உங்களுக்கு சீட் பெல்ட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. கேபினுக்கான டேஷ்போர்டு, இது வந்து ஏசி கிடையாது, நான் ஏசி தான். ப்ளோயர் மூலமாக வந்து ஒர்க் ஆகுது. இந்த மாடலுக்கே வந்து ஏசியும் வந்து ஆப்ஷனலில் வந்து இருக்குது. நம்ம வேணுங்கிறதா சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். டிரைவர் சீட்டு 6 வே அட்ஜஸ்டபிள் சீட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்த்து வந்து கொடுத்துருக்காங்க படுத்து தூங்குறதுக்கு. அதுக்கப்புறம் வென்டிலேஷனுக்கான கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஊக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பிளாஸ்டிக்கில். ஏதாவது வேணும்னா நம்ம மாட்டிக்கலாம். இந்த மாடலில் கால் வைக்கிறதுக்கு உங்களுக்கு இட வசதி அதிகமாக இருக்கிறதுனால லோக்கலும் சரி லாங்கும் சரி போகிறப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ப்ளோயர் கண்ட்ரோல் சுவிட்சு. மேலே உங்களுக்கு எஃப்எம்க்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கபிள் க்ளோ பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாடலுக்கான வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா 3 years unlimited kilometre on vehicle, அதுக்கப்புறம் 4 years unlimited kilometre on engine and gear பாக்ஸ்க்கான warranty வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபியூஸ் லைனு. இந்த ஃபியூஸ் மேலே வர கவர்லேயே வந்து உங்களுக்கு எந்தெந்த ஃபியூஸ் எதுக்கு அப்படிங்கிறதுக்கான சார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா பேசஞ்சருக்கான சன்வைசர் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கும் வந்து சன்வைசர் இருக்குது. சன்வைசருக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைலு டாக்குமெண்ட்டு ஏதாவது வச்சுக்கிறதுக்காக வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே லைட் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு 7 ஸ்பீடுக்கான கியர் ராடு, ஆக்சிலேட்ரு, பிரேக்கு, கிளச்சுக்கான பெடலு. இந்த லிவர் பார்த்தீங்கன்னா முன்னாடி பேனட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிவரு. மீட்ரு போர்டு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் அண்ட் அனலாகுக்கான மீட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. பவர், எக்கோ, எக்கோ ப்ளஸ்க்கான சுவிட்சு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீஜென்ரேஷனுக்கான சுவிட்சு. அதுக்கப்புறம் லைட் கண்ட்ரோல் சுவிட்சு. ஃப்ரண்ட்டு பேனட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா கிளச்சு டேங்க்கு. இந்த வண்டியுடைய ப்ரைஸ் எக்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி 32 லட்சம் வரைக்கும் வரும். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த EICHER Pro 3018 மாடலுடைய ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு ரிவ்யூ வீடியோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.